அனைவருக்கும் வணக்கம். CUDDALORE TOURISTER உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இப்போ வந்து மலைநாடு திவ்ய தேசம் யாத்திரையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலைநாடு திவ்ய தேசம் அப்படிங்கிறது கேரளா கேரளாவை மலைநாடு என்பது கேரளாவை குறி குறிக்கும். ஸோ அந்த கேரளாவில் இருக்கிற திவ்ய தேசம் மொத்தம் பதினோரு கோயில்கள் இருக்கின்றன. ஸோ அந்த கோயில்களை தான் நம்ம வந்து இந்த யாத்திரையில் தரிசிக்க போகிறோம். இது எங்கே எந்த டேட்டில் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்து பன்னெண்டாம் தேதி. ஸோ பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை வரும். ஸோ வியாழக்கிழமை கிளம்புறோம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நம்ம வந்து சேர்ந்துடுறோம். ஸோ இது மூணு நைட்டு நாலு டேஸ் நாலு பகல் கொண்டது தான் இந்த யாத்திரை. இது எங்கேருந்து கிளம்புதுன்னா ஃப்ரம் கடலூர். கடலூர்லேருந்து தான் நம்ம இந்த யாத்திரையை கிளம்புறோம். ஸோ பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழன் காலை அஞ்சு மணிக்குனா நம்ம வந்து கடலூர்லேருந்து நம்ம வேன் புறப்பட்டுறோம். இது செல்லும் வழி பார்த்திங்கன்னா கடலூர்லேருந்து விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், பாலக்காடு அந்த வழியாக தான் போகும். இதில் வந்து கடலூர் சுற்று பக்கம் இருக்கிறவங்க கடலூரில் வந்துடலாம். விழுப்புரத்தில் விழுப்புரம், சென்னை இங்கே சேர்ந்தவங்களாம் சென்னையில் இருந்து வரணும் இந்த யாத்திரையில் அப்படின்னு சொன்னீங்கன்னா விழுப்புரம் வந்துடலாம் நீங்கள். ஸோ விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் விழுப்புரம் வந்துடலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா விழுப்புரம் விட்டு அதுக்கப்புறம் சேலம், கோயம்புத்தூர் இந்த பக்கம் இருக்கிறவங்களும் நீங்கள் அந்தந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து நம்ம இங்கே கடலூருக்கு வந்துடுவோம். ஸோ வர்ற வழி போகிற வழியை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் சப்போஸ் சேலத்துலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காட்டில் இருக்கிறவங்கன்னா யாராவது ஜாயின் பண்ணுறாங்கன்னா வரும்போது அவங்க இப்போ நான் சொல்கிற ரூட்டில் நியரஸ்ட்டு இடத்துல நீங்கள் வந்து இறங்கி அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த செலவில் பயணம் செய்து உங்கள் வீடு போய் சேரலாம். ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்தில் தான் கடைசியாக நம்ம வந்து அந்த தரிசனத்தை முடிப்போம். ஸோ திருவனந்தபுரத்துலேருந்து டைரெக்டாக மதுரை, திருச்சி, விழுப்புரம், கடலூர் இப்படி தான் நம்ம வரப்போகிறோம். ஸோ விழுப்புரம் சென்னை பீப்புள் திரும்பவும் விழுப்புரத்துலேயே வந்து நீங்கள் இறங்கி அங்கேருந்து நீங்கள் சென்னைக்கு உங்கள் சொந்த செலவில் போயிடலாம். ஸோ சேலம், கோயம்புத்தூர் இவங்கெல்லாம் உங்களுக்கு இந்த மதுரை, திருச்சி, விழுப்புரம், கடலூர் இதில் எது நியரஸ்ட்டோ அங்கங்கே நீங்கள் வந்து இறங்கிக்கலாம் இறங்கிக்கலாம். இறங்கிட்டு நீங்கள் உங்கள் சொந்த செலவில் வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இதுதான் நம்ம போகிற ரூட்டு.
ஸோ நம்ம வந்து ஏசி வேன் பயணம்தான், அதாவது ஃபோர்ஸ் டெம்போ ட்ராவல்னு சொல்லுவோம். ஸோ இதில் தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். சப்போஸ் மக்கள் அதிகமாக வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாகனம் மாற்றப்படும். இதனுடைய கட்டணம் பார்த்திங்கன்னா ருப்பீஸ் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா, ஒன்பது ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். இதில் ரூபாய் ஐநூறு செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கலாம். அதாவது நீங்கள் பிப்ரவரி மந்த் வரையிலும் வெயிட் பண்ண வெயிட் பண்ண வேண்டாம். யார் யாரெல்லாம் வரணும்னு அந்த டேட்டில் உங்களுக்கு விருப்பம் இருக்குதோ உடனே ஐநூறுரூபாய்க்கு ஜிபே பண்ணி உங்கள் ப உங்கள் பேரை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு திருநாவை தரிசனம். திருநாவைக்கு நம்ம வந்து காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புறோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் திருநாவை, கேரளா திருநாவைக்கு நம்ம போய் சேர்ந்துடுறோம். அன்றைக்கி சாயந்தரமே திருநாவையில் உள்ள முகுந்த பெருமாள் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடுறோம். ஸோ தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே திருநாவையிலேயே நம்ம ரூம் எடுத்து தங்கிடுறோம். ஏன்னா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் பயணம் பண்ணதுனால அதுக்கப்புறம் எங்கேயும் போக முடியாது. அதனால் திருநாவையில் நம்ம தங்கிடுறோம். ஸோ நெக்ஸ்ட் டே பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து திருநாவிலேருந்து கிள கிளம்புறோம். கிளம்பிட்டு திருவித்தவங்கோடு திருவித்தவக்கோடு போயிட்டு அங்கே வந்து உய்யவந்த பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் குருவாயூர் போய் போயிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் கோயிலை பார்க்குறோம். இந்த குருவாயூர் அப்படிங்கிறது நம்ம வந்து திவ்ய தேசத்தில் அடங்காது. ஸோ இருந்தாலும் இது ஒரு ஃபேமஸான ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அங்கே போ அந்த பக்கம் போகிறதுனால இந்த குருவாயூரையும் நம்ம பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதே நாள் திருமூழிக்குளம், இங்கே வந்து லட்சுமண பெருமாளை தரிசனம் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் திருவாட்கரை, அது காட்கரை பெருமாள்னு சொல்லுவாங்க. அந்த காட்கரை பெருமாளையும் திருவாட்கரையில் போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுறோம். அன்றைக்கி இரவு அங்கே திருவாட்கரையிலேருந்து திருக்கோடித்தானம் வந்து நம்ம தங்கிடுறோம் நைட்டு. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பதினாலாந்தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை மொதல் கோயில் வந்து திருக்கோடித்தானம் அற்புத நாராயணன் அவரை வந்து தரிசனம் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து திருவல்லா கோலப்பிரான் பெருமாள் அடுத்ததாக நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். ஸோ அதே பதினாலாந்தேதி அதுக்கப்புறம் திருவன்வந்தூர், அங்கே வந்துட்டு பாம்பனை அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள், அவரையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் திருப்புலியூர் வந்து மாயபிரான் பெருமாளையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பதினாலாந்தேதி திருச்சித்தட்டு இமயவரம்பன் பெருமாள், இவங்களையும் நம்ம பார்த்துடுறோம். ஸோ அதுக்கப்புறம் திருவன்விலை பார்த்தசாரதி பெருமாள், இவங்களையும் நம்ம வந்து திருவன்விலை வந்து பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் இரவு திருவன்விலையிலேயே நம்ம தங்கிடுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பதினஞ்சாந்தேதி கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை.
திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி நம்ம வந்து கடைசியாக திருவனந்தபுரத்தில் வந்து நம்ம யாத்திரையை முடிக்கிறோம். ஸோ முடிச்சுட்டு அன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணிக்குனா திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் நைட்டு வந்து கடலூர் வந்து சேர்ந்துடலாம். ஸோ இதுதான் நம்ம பயண விவரம். ஸோ கட்டண விவரங்களை நம்ம இப்போ பார்த்துடலாம். நீங்கள் கட்டுற அந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாயில் என்னென்னலாம் அடங்கும் அடங்காது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்றோம். ஃபஸ்ட்டு ஏசி வேன் பயணம். ரெண்டாவது இரண்டு நபர்களுக்கு ஒரு அறையில் ஒரு அறையில் தங்குதல், அதாவது நான் ஏசி ரூம் கொடுக்கப்படும். ஸோ மூன்றாவது சைவ உணவு, தேநீர் வழங்கப்படும், தண்ணீரும் அதில் சேர்த்துக்குங்க. நான்காவது பார்த்திங்கன்னா தரிசன கட்டணம், பூஜை செலவுகள் பயணிகளுடையது. தரிசன கட்டணம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் ஓனாக ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். பூஜை செலவு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் ஓனாக ஸ்பெண்ட் பண்ணிக்கிங்க. இதுதான் கட்டண விவரங்கள். ஸோ நம்ம கடலூர் டூரிஸ்டரில் நான் டிஎம் ராமலிங்கம் பேசுகிறேன். நம்மளுடைய அட்ரஸ்க்கு அங்கே கொடுத்துருக்குறோம். என்னுடைய வாட்ஸ்அப் அண்டு ஜிபே நம்பரும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. அந்த நம்பரில் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜிபே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உடனே போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பயணத்தை உறுதி பண்ணிக்கலாம். இதுவரையிலும் இந்த வீடியோவை பார்த்து இந்த கேரளா டூரை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கினதுக்கு நன்றி.